துளாராசி நேயர்களே, உங்களுக்கு எல்லா சகல சக்திகளும் உங்களை சார்ந்து இருக்கும். இல்லை என்றாலும் உங்களை சார்ந்து இருப்பவர்கள் உங்களுக்கு அந்த மதிப்பும் மரியாதையும் கொடுப்பார்கள். உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் உங்களை கேவலப்படுத்துவார்கள். அருகாமையில் இருப்பவங்கெல்லாம் நீ சிறந்த நிலையில் உள்ளவங்கன்னு பாராட்டக்கூடியவராக இருப்பாங்க. உங்களை பொறுத்தவரையும் எந்த விஷயத்திலையும் நியாய தர்மமாக இருக்க வேண்டும் என்று முயற்சி செய்பவர்கள், அதோட வாழ்ந்து காட்டக்கூடியவர்கள். பசி பட்டினி என்ன கஷ்டம் வந்து உங்களை வாட்டினாலும் சரி, நான் முறையோடு தான் வாழ்வேன், எனக்கு இந்த பொய்யெல்லாம் செய்ய சொல்ல தெரியாது, செய்ய தெரியாதுன்னு அடம் பிடிக்கும் குணம் படைத்தவர்கள். உங்களுடைய மனதோடும் உங்களோட உடலோடும் அடம் பிடிக்கக்கூடியவர்கள். ஆனால் சத்தியத்தை நிறைவேற்றிற்காக போராடி ப எண்ணற்ற கஷ்டங்களை கண்டு அதனால பொண்ணு பொருள்லாம் இழக்கக்கூடிய தன்மை வாய்ந்தவர்கள் நீங்க. ஆனால் சவால் விட்டு வாழக்கூடியவர்கள். ஆனால் வாழ்க்கை என்பது எளிமையாக ஆரம்பித்து போராட்டமாக முடியும். சிலருக்கு போராட்டமாக ஆரம்பித்து மிக சிறப்பாக முடியும். இதுதான் துளாராசிக்கு உள்ளது. ஏன்னா தராசு மேலே இங்கேயும் ஏறி இறங்குற மாதிரி இவங்க மனசு யாரோடு போராடணும் யாரோட போராடக்கூடாதுன்னு தெரியாமல் இவங்க என்ன பண்ணிடுவாங்க, இவங்களோட வாழ்க்கையில போய் சிக்கிக்குவாங்க. தானே பேசி தானே சிக்க வச்சுக்குவாங்க. இவங்களே என்னன்னா கடன் வாங்க மாட்டேன் கடன் வாங்க மாட்டேன்னு சொல்லி கடனுக்கு ஆளாகிற ஒரு சூழ்நிலை வரையும் இப்படி சொல்லிக்கிட்டே போய் கடனில் போய் சிக்கிடுவாங்க. இன்னும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாதுன்ற ஒரு தைரியமாக இருந்தவங்க அசட்டு தைரியமாக மாறி நோயில் போய் சிக்கிடுவாங்க. இவர்களுக்கு வந்து சொல்லும் பல்லும் ரொம்ப உறுதியாக இருக்கும். இவர்கள் சொல்லால் பிறருடைய மனம் பாதிக்கப்படும். இவர்களுடைய நடைமுறை பாவனை எல்லாம் சிறப்பாக இருந்தாலும் இவர்களுக்கு எப்பொழுது பல்லில் பிரச்சனை வருகிறதோ அப்போ சொல்லில் பிரச்சனை வரும்போது குடும்ப பிரச்சனையும் சேர்ந்து கொள்ளும், பொருளாதார பிரச்சனையும் சேர்ந்து கொள்ளும். ஆனால் இவருடைய கணவருடையோ இல்லை மனைவியோடையோ வாழுகின்றவர்கள் போது இவர்களுக்கு இடையில் அன்பு பாசமுடைய ஒரு அற்புதமானவர் இருந்தால் மரணம் வரையும் இவர்கள் பிரிய மாட்டார்கள். ஆனால் அதில் ஏதேனும் அவங்க ஜாதக ரீதியாக பிறப்பு ஜாதக ரீதியாக பிரச்சனை இருந்தால் இவர்கள் வாழ்க்கையை போராட்டமாகவே நடத்தி கொண்டிருந்தார். உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்கிறேன், இப்படிப்பட்ட எண்ணம் இவங்கள்ட்ட ஆழ்மனதிலிருந்து போராடும். இதை மிகவும் கவனமாக எடுத்து செல்வதற்கு இந்த செப்டம்பர் மாத பலனானது நல்ல உதவி செய்யும்.
ஏன்னா நீங்கள் எதுக்கு நினைச்சீங்களோ நினைச்சதெல்லாம் நடக்கும். ஆனால் அதோட முடிவு பாதகமாக தான் இருக்கும். நான் நினச்சது நடந்தது நடந்தது நீங்கள் பேசியிருப்பீங்க, சொல்லியிருப்பீங்க. அடுத்தவங்களுடைய அந்த போட்டி பொறாமைக்குடைய அந்த துஷ்ட திருஷ்டியின் காரணத்தால் அதுக்கு நீங்களே காரணமாக இருந்து நீங்களே மாட்டிக்கிங்க. ஒரு வார்த்தையை பேசும்போது இந்த வார்த்தை பின்னாடி நமக்கு என்னென்னலாம் செய்யணும் யோசித்து பேசணும். இந்த பக்கம் பெற்றோர்களையும் பேசுவீங்க, அந்த பக்கம் கணவன்மார்களையும் பேசுவீங்க, இல்லை மனைவிமார்களையும் பேசுவீங்க, என்ன மாமனாரையும் பேசுவீங்க. இப்படி உறவுக்குள்ள பல பிரச்சனைகளை உண்டு பண்ணும். யாரோ எதோ செஞ்சிட்டாங்க, ஏதோ செய்ய போறாங்க, ஏதாவது செஞ்சிருவாங்க, இப்படி சந்தேக குணத்தையும் தேர்த்தி விட்டுரும், இழுத்து விட்டுரும். அதே நேரத்தில் ஒரு முடிவு தெரியாத ஒரு விஷயத்திற்காக போராடிக்கிட்டே கிடப்பீங்க, கடைசி வரையும் அது முடிவே தெரியாது. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் கூட உங்களுடைய அந்த பிடிவாத குணத்தை விட்டுற மாட்டீங்க. அதுவும் எம் என்ற பேரில் இருக்கிறாங்கன்னா அவங்கள அந்த பிடிவாதத்தை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதே பி என்ற ஆரம்ப பெயரில் உள்ளவங்களா இருந்தால் இவங்க உடனே அந்த கோபத்தை எடுத்துக்கிட்டு அவங்க சுத்தமாகவே என் எதுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய மனப்பக்குவத்தில் இருப்பாங்க. இந்த ஆறுன்னு ஒரு இடத்துல அவங்களுடைய ஆரம்பத்தில் அந்த பேர் வந்துருச்சுன்னா இவங்க அழுதுகிட்டே திட்டிக்கிட்டே இருப்பாங்க. தன்னுடைய பேரையும் புகழையும் தானே பேசி தானே கெடுத்துக்குவாங்க. இப்படி ஒவ்வொரு எழுத்து முதல் எழுத்தாக வருவதற்கு ஏற்ப அவங்களுடைய குணாதிசயங்களையும் இருப்பதை நாங்கள் உங்களுடைய date of birth, time of birth, place of birth வாங்கி அதன் மூலமாக உங்களை பற்றி கணக்கெடுத்து நீங்கள் கேட்கின்ற உங்களுக்கு வருகின்ற இன்னல்களை எப்படி போக்குவது என்ற நுட்பமான விஷயத்தையும் அதற்கான பரிகாரத்தையும் அதற்கான மூச்சு பயிற்சியும் அதற்கான எப்படி சூழ்நிலையை அமைத்துக் கொள்வத அந்த எந்திர தந்திர மந்திரம்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு மாறி உள்ளதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நீங்கள் இதெல்லாம் தேடி அலைவீங்க. இந்த ஆஞ்சநேயர் கோவில் போவீங்க, அந்த ஆஞ்சநேயர் கோவில் போவீங்க, எல்லா இடமும் சுற்றி சுற்றி வந்தாலும் எல்லாரும் கெட்டவங்கன்னு சொல்லிவிட்டு இதெல்லாம் போய் என்ன பிரயோஜனம்? ஆகையினால் துளாராசி நேயர்களே, இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையானது மிக மிக சிறப்பாக செல்லுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் தங்களைத்தான் உணர வேண்டும். தனக்கே தான் செய்யறது கேடுங்கிறத நீங்கள் உணர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதில் அகப்பட மாட்டீங்க. இது கோச்சார பலனை வைத்து சொல்கிறோம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன இருக்குதுன்னு பார்த்து அதன் மூலமாக இதனுடைய நுட்பம் எவ்வளவு பெருசு எவ்வளவு சின்னதுங்கிறத நீங்கள் நிர்ணயிக்கிறதுக்கான சூழ்நிலையை எங்களோடு பகரும்போது தான் உங்களுக்கு தெரியும்.
நீங்கள் செய்து வந்த தானமும் தர்மமும் சரியான நேரத்துக்கு உதவலன்னு நீங்கள் வருத்தப்படுவீங்க. நீங்கள் செய்தது தான தர்மமாக இருந்தாலும் கூட அதை பற்றி பத்து தடவை ஐம்பது தடவை நீங்கள் சொன்னீங்கன்னா அதில் என்ன பிரயோஜனம் இருக்குது? உங்களை சொல்ல வச்சிரும். இல்லை அவங்களே இது மாதிரி சொன்னாங்க சொன்னாங்கன்னு உங்களை பெருமையில தூக்கி உங்களை தூக்கி கீழே போட்டுருவாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா தான் என்ற கர்வமும் அந்த மனோபாவமும் உங்களை மற்றவங்க ஏளனத்துக்கு ஆளாக்கி விடுகிறது. அப்பொழுது நீங்கள் தலையே காட்ட மாட்டீங்க, எங்கேயுமே வெளில போக மாட்டீங்க. தான் தான் நடந்த விஷயத்தெல்லாம் அம்மா சாமி விட்டுடு, இது என்னது இல்லை, எனக்கு தெரியாதுன்னு விடுவீங்க. நல்லதுக்கும் கெட்டதுக்கும் எனக்கு தெரியாதுன்னும் போது அந்த தெரியாதுன்ற வார்த்தையை எந்த நேரத்தில் சொல்லணுமோ அந்த நேரத்தில் தான் சொல்லணும். அப்படி விட்டுட்டு நல்லது நடக்கிற நேரத்திலையும் தெரியாதுன்னு சொல்லும்போது பாதிப்பு நமக்கு தானே வரும். ஆகையினால் உங்களுடைய வளர்ச்சிக்கு நீங்களே தடையாக இருப்பதை எப்படியெல்லாம் அதை சரி செய்யலாம் என்று கேட்டு தெரிந்து இந்த சமூகத்தில் சிறந்த உள்ளம் படைத்தவராக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
துலாம் ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த துலாம் ராசி அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எப்பொழுதுமே நீதி, நேர்மை, நியாயத்துக்கு கட்டுப்பட்ட ஒரு நபர்களாக இருப்பாங்க. அதே நேரத்தில் சற்று முன்போக முன்கோபமுடைய நபர்களாகவும் இருப்பாங்க. முன்கோபம் உடைந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த துலாம் ராசி அன்பர்கள்லாம் எல்லாரோடையும் ஒரு நட்பா பழகக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. ஆனால் அதே வேளையில யாராவது ஒரு நபர் தப்பு செய்துட்டார் அப்படின்னாக்கா அந்த நபரை சுட்டி காட்டி அந்த தப்பை திருத்துற வரலும் இவர் விட மாட்டாங்க அப்படின்ற விதிங்க. அப்ப இந்த துலாம் ராசின்றது தராசின் சின்னமுடைய ஒரு ராசி. எந்த அளவுக்கு அன்பாகவும் பாசமாகவும் பழகக்கூடிய நபர்களா இருக்காங்களோ அந்த அளவுக்கு கோபமும் வரும். தப்பு செய்தவர்களை தண்டனைக்கு உள்ளாக்காம விட மாட்டாங்க, எந்த லெவல் வேணாலும் இறங்கி போவாங்கன்ற விதிங்க. அதே போல இந்த துலாம் ராசி அன்பர்கள் தான் ஒருவேளை தப்பு செய்துட்டோம் அப்படின்னு தெரிஞ்சா சின்ன குழந்தையா இருந்தா கூட சரிங்க, பெரியவன்ட்டு கூட இல்லை, ஒரு சின்ன குழந்தைகிட்ட போய் நீங்க மன்னிப்பு கேட்கணுமா அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஆனா இந்த துலாம் ராசி அன்பர்கள் தான் செய்துட்டா குற்றம் குற்றமே, நான் செய்தது தவறு தான், அறியாம செய்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்கம்பாங்க. அதே நேரத்துல அந்த தவறுகளை திரும்ப செய்ய மாட்டாங்க. அப்படி ஒரு நல்ல உள்ளம் கொண்ட நபர்கள்னா இந்த துலாம் ராசி அன்பர்களா இருக்கலாம். அப்படிப்பட்ட இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கடந்த வருட காலகட்டங்கள் கொஞ்சம் பொருளாதார ரீதியாகவும் கடன்களையும் சந்திக்கக்கூடிய காலகட்டங்களா உதயமானதுங்க. அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினரை பகை பாராட்டுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் உருவ உதயமாகுது. இது மாதிரியான பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டங்களா கடந்த வருடம் இருந்திருக்கும்.
ஆனா இந்த வருடம் மே மாத காலகட்டத்திலிருந்து இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார். அப்ப குரு பார்க்க கோடி சாபங்கள் கோடி குற்றங்கள் விலகுன்ற விதியின் அடிப்படையில அப்ப மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி காலகட்டம் வரலும் ஒரு உங்களோட குடும்பத்தில் ஏதோ ஒரு விதத்துல சுப நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் உதயமாகுது. அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரலும் குடும்பத்துல ஏதோ ஒரு சுப நிகழ்வுகள் ஏற்படுத்த, திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரலாம். குழந்தை பேரே இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பேர் தரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகலாம். தொழில் வளர்ச்சிகள் மேலோங்கக்கூடிய காலகட்டங்கள், தொழில் மூலியமா லாபங்களை பெறக்கூடிய காலகட்டங்கள், நீங்க எடுத்த காரியங்கள் எல்லாமே கண்முன்னே நடக்கக்கூடிய காலகட்டங்கள், பழைய கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள், இதை மாதிரியான ஒரு சுப ஒரு சில சுப நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் உங்களுக்கு உதயமாக போகுது அப்படின்றீங்க. அதுலேயும் ஒரு சில புள்ளிகளை வச்சு உங்களுக்கு விளக்கங்கள் கொடுக்க விரும்புகிறேன். இந்த மாத காலகட்டத்துல செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி என்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா கிரகண தோஷம், அதாவது சந்திர கிரகணமானது உதயமாக போகுது. இது தமிழகத்தில் உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அப்ப இந்த சந்திர கிரகணம் உதயமாகிறது இந்த துலாம் ராசி, கும்ப ராசி, மிதுன ராசி இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சிறப்பான பலன்களா இல்லை. அப்ப இந்த துலாம் ராசி, கும்ப ராசி, மிதுன ராசியில இருக்கக்கூடிய நபர்கள், குறிப்பா இந்த துலாம் ராசியில விசாக நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களும், கும்ப ராசியில சதயம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களும், மிதுன ராசியில புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இந்த கிரகண தோஷத்தினால இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய விருச்ச விசாக நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் மன அழுத்தங்களும் பொருளாதார நெருக்கடிகளும் கடன் சூழக்கூடிய அமைப்புகளும் தேவையில்லாத பிரச்சனைகளும் வழக்குகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களா உதயமாகுதுங்க. பயந்துட வேண்டாம். இது முதல் பதிமூணு நாட்களுக்கு மட்டுமே உதயமாக போகுது. ஏன் என்ன காரணம்னாக்கா முதல் பதிமூணு நாட்கள் செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி காலகட்டம் வரலும் தான் இந்த சுக்கிர பகவான் சொல்லக்கூடிய கிரகமானது ரா ராகுக்கு ஆறாம் இடத்திலையும் கேதுக்கு பன்னெண்டாம் இடத்திலும் மறைந்திருக்கிறார். இந்த ராகுக்கு ஆறாம் இடத்திலையும் கேதுக்கு பன்னிரெண்டாம் இடத்திலையும் இந்த சுக்கிரன் மறைந்திருந்தால் இந்த சுக்கிரன் வந்து நிதானம் இல்லாத ஒரு தடுமாற்றம் நிறைந்த ஒரு நபர்களா இருப்பாங்கன்றதுங்க. அப்ப உங்களோட ராசிநாதன் வலிமை குறைந்திருக்கக்கூடிய காலகட்டங்கள், ராகு கேதுவின் பிடியில இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களா உதயமாகுது. அப்ப என்ன செய்யலாம், செப்டம்பர் ஒன்னாம் தேதியில இருந்து செப்டம்பர் பதிமூணாம் தேதி காலகட்டம் வரலும் தயவு செய்து நீங்க புதிய முயற்சி எடுக்கிறதோ, புதிய தொழில் தொடங்குறதோ, உத்தியோகம் பார்ப்பதோ, ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, கொடுக்கல் வாங்கல் விஷயமா கண்டிப்பா செய்யாம இருந்துக்கிறது தான் மிகப்பெரிய விசேஷம் கொடுக்கும். மீறி ஏதாவது புதிய முயற்சிகள் எடுத்தால் அதனால மன அழுத்தங்களும் மன சஞ்சலங்களும் ஏற்படுத்தலாம். தயவு செய்து இந்த வீடியோ தொகுப்பை பார்க்கறதுக்கு உங்களுக்கு கொடுப்பனை இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கொடுப்பனை உள்ளவங்க நீங்க புண்ணியம் செய்தவர்களா இருந்தால் மட்டும்தான் இந்த வீடியோ தொகுப்பு உங்களால பார்க்க பார்த்துக்கொள்ள முடியும். ஏன்னா இந்த நேரத்துல நல்லா தானே இருக்குதுன்ற மாதிரி இருந்து கட திடீர்னு ஒரு பதிமூணு நாட்கள் ஒரு பேடான ஒரு அமைப்பில் ஏற்படுத்தும் போது உங்கள் மன அழுத்தங்கள் ரொம்ப குமுற ஆரம்பிச்சிடும். அப்படியே பிரம்ம பிடிச்ச மாதிரி உதயமாயிடுவீங்க. என்னடா திடீர்னு இப்படி ஒரு வா இது நிகழ்வு நடக்குது, எல்லாமே நமக்கு ஆப்போசிட்டாக நடக்குது. குடும்பத்திலையும் மன நிம்மதி இல்லாமல் இருக்கு, சமுதாயத்திலையும் தொடர்பு இல்லாமல் இருக்கிறது இருக்கு பார்க்க முடியுது. பண பிரச்சனைகள் தாண்டவம் மாறுறதை பார்க்க முடியுது. அப்படின்ற ஒரு மன அழுத்தங்கள் உள்ளாகலாம். அதனால நீங்க எதுவும் கவலை கொள்ள வேண்டிய அவசியங்கள் கிடையாது. முதல் பதிமூணு நாட்கள் மட்டும் கவனமா இருங்க. முதல் பதிமூணு நாட்களுக்கு பிறகு கிரக பயிற்சி நடந்துரும். கிரகண தோஷமும் ஏழாம் தேதிக்கு பிறகு நடந்து முடிஞ்சிருங்க. முக்கியமா இந்த கிரகண நேர காலகட்டங்களானது வருகின்ற செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி உதயமாகறதுனால இந்த கிரகண காலகட்டங்கள் இரவு மணி ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்திலிருந்து மிட் நைட் ஒரு மணி இருபத்தாறு நிமிடம் வரலும் இந்த சந்திர கிரகணம், ராகு கிரகஸ்த சந்திர கிரகணம் உதயமாகுதுங்க. அப்ப இந்த சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய காலகட்டத்தில் இந்த துலாம் ராசிக்காரர்கள் கம்பல்சரி வீட்டை விட்டு வெளியே வராம இருக்கிறது மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்கும். யாராவது சந்திர கிரகணம் தெரியுதுன்ற மாதிரி வெளியில வந்துட்டு நீங்க பார்க்கணும்னு நினைச்சா இதோட காரகத்துவம் உங்களுக்கு அதிகரித்து இன்னும் கொஞ்சம் மன அழுத்தங்கள் ஏற்படலாம். அதனால நீங்க வீட்டிலேயே இருங்க. அந்த நேரத்துல வாய்ப்புகள் கிடைச்சுன்னா ஆஹ் அந்த கிரகங்களின் கார காயத்ரி மந்திரத்தை உச்சாரணம் பண்றது விசேஷத்தை கொடுக்குன்றீங்க. அப்படி பண்ணீங்கன்னா பிரச்சனையிலேருந்து மீண்டு வரலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னாக்கா அன்றைய நைட்டு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்துக்கு இந்த கிரகண தோஷம் தொடங்குறதுனால ஆறு மணிக்கு முன்பாகவே நீங்க சாப்பாடை சாப்பிட்றது நல்லா இருக்கும். இரவு நேரத்தில் தாகம் எடுத்தால் மட்டும் நீர்ல வந்து தர்பை புல் போட்டு வச்சுட்டு அந்த தண்ணியை குடிக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். ம மறுநாள் காலையில அதிகாலையில நீங்க எழுந்து தண்ணீர்ல குளிச்சுட்டு உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு நல்லெண்ணெய் தீபமானது ஒண்ணு போட்டுட்டு வரீங்க அப்படின்னாக்கா அந்த கிரகண தோஷத்தினால் ஏற்படக்கூடிய தோஷத்தை நீங்க மீண்டு வர்றதுக்கான ஒரு காலகட்டங்களா உதயமாகும் அப்படின்றத நான் தெளிவுபடுத்த விரும்புறேங்க. அதனால இந்த துலாம் ராசி என்பவர்கள் கவலைப்பட வேண்டாம். முதல் பதிமூணு நாட்கள் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. பதிமூணு நாட்களுக்கு பிறகு இந்த கிரக காரகத்துவம் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுதுன்ற விதிங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களோட ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறார். இந்த மாத காலகட்டத்துல அதுவும் இப்ப செப்டம்பர் பதிமூணாம் தேதிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னாக்கா ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கனால பூர்வ புண்ணிய சொத்து சுகம்னால ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். ஏதாவது இந்த நேரத்துல அந்த பழமையான சொத்துக்கள் வித்துட்டு புதிய சொத்துக்கள் வாங்குறது, சொத்துக்களே பிரிக்கப்படாமல் இருந்தால் அது இந்த நேரத்தில் பிரித்து உங்களுக்கு சாதகமாக ஏற்படுத்தி கொடுக்கறது, இதை மாதிரியான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் உங்களை விட்டு விலகி ஓடிடுவாங்க, கவலையே படாதீங்க. இந்த துலாம் ராசி அன்பர்களை பார்த்து மற்றவர்கள் பயந்து போவாங்களே தவிர எதிர்த்து போராடுறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. நான் செய்தது குற்றன்ற மாதிரி செப்டம்பர் பதிமூணு தேதி வரலும் வேணாலும் அவங்க உங்களை எதிர்த்து போராடலாம், எதிரிகள் உங்களை எதிர்த்து போராடலாம். செப்டம்பர் பதிமூணு தேதி பிறகு எதிராளிகளின் பிடி உங்களோட கையில இருக்குன்றதை நீ தெளிவுபடுத்த விரும்புறீங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னாக்கா ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு நிற்கிறார். குரு பார்க்க கோடி சாபங்கள் கோடி குற்றங்கள் விலகுன்ற விதியின் அடிப்படையில் என்னதான் பிரச்சனைகள் உங்களுக்கு வந்தாலும் கூட மலை போல் பிரச்சனைகள் உங்களுக்கு விலக போகும். குருவின் பார்வைப்படுறதுனால ஒன்பதாம் இடத்துல இருந்து குரு பார்த்துட்டு இருக்காரு. இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான ஒரு மாதமா இருந்துட்டு இருக்கு. தொழில் வளர்ச்சி, பொருளாதார அபிவிருத்திகள், குடும்ப மேன்மை, திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடி வருது, குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகுது. இந்த மாதிரியான சுப நிகழ்வுகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருங்க. முய முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நன்றி, வணக்கம்.
துலா ராசி நேயர்களே, துலா ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாசம் எவ்வாறு இருக்க போகுது அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. மேக்சிமம் துலா ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சுக்கிரனுடைய ராசி. இப்ப சுக்கிரன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா யாரு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறவர் யாருன்னா சுக்கிரன் தான். அதே மாதிரி சுக்கிரன்னா ஒரு பெண் கிரகம். நீங்க ஒரு இடத்துல ஜாதகம் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஆணா இருந்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல குரு அடிப்படையை எடுத்து உங்களுக்கு பலன்களை சொல்லுவாங்க. நீங்க பெண்ணா இருந்தீங்கன்னா சுக்கிரனை அடிப்படையை வச்சு உங்களுக்கு பலன்களை சொல்லுவாங்க. அப்ப சுக்கிரன் யாருன்னா பெண் சார்ந்த கிரகம். குறிப்பா துளாராசியில பிறந்த பெண்கள் அருமையா இருக்க போகுது இந்த மாசம். அதாவதுன்றது வந்து பாத்துட்டீங்கன்னா பாதை இருந்தாதான் நம்ம பயணம் வந்து நல்லபடியா செய்ய முடியும். பாதை இல்லை அப்படின்னா அந்த பயணம் கரடமுரடா கடுசதான் இருக்கும். இது நான் ஏன் சொல்றேன்னா, இப்ப பொதுவா சுக்கிர பகவான் பத்தில் இருக்கிறார். பத்தில் இருக்கிறாருன்னா தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். ஒவ்வொரு மனிதருமே எதிர்பார்க்கறது ஒன்னே ஒண்ணுதான், என் தொழில் நல்லா இருக்குமா? தொழில் நல்லா இருந்தா மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்துல நம்ம வாழ முடியும், வளர முடியும், சாதிக்க முடியும். அப்ப அதுக்கு என்ன நல்லா இருக்கணும்? பத்தாம் இடம் நல்லா இருக்கணும். அப்ப உங்க ராசிக்கு அதிபதி எங்க போய் உட்கார்ந்து இருக்கிறாருன்னா பத்தாவது ராசியில உட்கார்ந்து இருக்கிறாரு. அற்புதமா உட்கார்ந்துட்டார். அப்ப பத்தாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் குறிப்பா சொந்த தொழில் செய்துகிட்டு இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு இப்ப அற்புதமா இருக்க போகுது. அப்ப இந்த காலகட்டம் எது வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு தேதி வரைக்கும். அப்ப பதினாலு தேதி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். அதுக்கு மேல சிரமமா தானே இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கிடையாது. பதினாலு தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தா பதினாலாவது வந்து அதாவது பத்தாம் இடத்துல இருப்பார். பதினாலு தேதிக்கு மேல பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்னாம் இடம் வந்துருவாரு. பதினொன்னாம் இடம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா லாபஸ்தானம். இப்ப நீங்க நாலு காசு சம்பாதிக்கிறீங்க, ஒரு விஷயம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க, நாலு காசு கையில் வச்சிருக்கிறீங்க, கடன் உடனப்பட்டாவது இது செய்யலான்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்க மனசுல ஓடிட்டு இருக்கு. ஒரு சிலருக்கு கடன், அதாவது வீடு கட்டணுன்ற ஆசை, மண் வாங்கணுன்ற ஆசை, இடம் ஆல்ட்ரேஷன் பண்ணணுன்ற ஆசை, கல்யாணம் பண்ணணுன்ற ஆசை, தொழில் தொடங்கணுன்ற ஆசை, வெளிநாடு வெளி மாநிலம் போகணுன்ற ஆசை, இது மாதிரி இருக்குது அப்படின்னா இப்ப பத்தாம் இடம். அப்ப பதினாலு தேதி வரைக்கும் ஒரு தொழிலுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்துட்டு பதினாலு தேதிக்கு மேல முப்பத்தோரு தேதி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அதாவது பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துக்கு வரும்போது அப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க இந்த ஒரு எதிர்பார்ப்பா இருந்தீங்க அப்படின்னா அந்த எதிர்பார்ப்புக்கு உங்களோட சுக்கிர பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா பதினொன்னாம் இடம்ன்றது பொதுவா எல்லாத்துக்கும் சேர்ந்தது லாபஸ்தானம்.
புரியுதுங்களா? இயற்கையாவே நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கறது வந்து பதினொன்னாம் இடம் தான், லாபஸ்தானம். நம்ம சேமிச்சு வச்சிருக்கிற சேமிப்பு அது வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து ஏதோ ஒரு சேஃப்டி பண்றோம்னா அதுக்கு பதினொன்னாம் இடம் நல்லா இருக்கணும். இப்ப நிறைய பேருக்கு பாருங்க, அதாவது வீட்டுக்கு ஆடம்பர பொருட்கள் வாங்கணும்னு நினைப்பாங்க. ஏசி வாங்கணும், ஃப்ரிட்ஜ் வாங்கணும், வாஷிங் மிஷின் வாங்கணும், இது போக ஒரு டிவி வாங்கணும், ஒரு கப்போர்டு பண்ணணும், பெயிண்டிங் ஒர்க் பண்ணணும், இந்த மாதிரி நினைப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பதினொன்னாம் இடம் நல்லா இருந்தாதான் அந்த விஷயங்கள் பண்ண முடியும். ஏன்னா லாபஸ்தானம்ன்றதை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு காரியம் கையிலேயே காசு இல்லைங்க, ஏதோ தெரியல, கடனை உடனே வாங்கியதை நான் பண்ணிட்டேன், நான் நினைக்கவே இல்லை, சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம், ஒரு அஞ்சு நிமிஷம் முடிவெடுத்து செஞ்சுட்டோம். அது போல நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ரொம்ப நாளா நீங்க செய்ய நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது அந்த வாய்ப்பு உங்களுக்கு பதினாலு தேதிக்கு மேல உங்களுக்கு கொடுத்துருவாரு. சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா துலா ராசி பொதுவாகவே பாத்தீங்கன்னா குரு வந்து உங்க ராசி தான் டைரக்டா அஞ்சாம் இடமா பாக்குறாரு. அப்ப குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணியம் இல்லையா? அப்ப அஞ்சாம் இடமா உங்க ராசி குரு பாக்குறாருன்னா குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு முதல்ல குழந்தை பாக்கியத்தை நல்லபடியா கொடுத்துறாரு. அப்ப குரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிறதுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு வருஷம் டைம் எடுத்துக்குவாரு. மத்த கிரகங்கள் வந்து பார்த்தா இப்ப வந்து பார்த்தா நீர் ராசின்றது சந்திரன் ரெண்டேகால் நாள் மட்டும்தான். சூரியன், சுக்கிரன், புதன் ஒரு மாசம் தான் ஒரு வீட்டில் இருப்பாரு. செவ்வாய் ஒன்றரை மாசம் இருப்பாரு. ஆனா குரு வந்து பார்த்தா ஒரு வருஷத்துக்கு ஒரு வீட்டில் இருப்பாரு. அப்ப குரு வந்து உங்களுக்கு பார்த்தா மிதுன ராசியிலிருந்து உங்க ராசி பாக்குறாருன்னா ஒரு சிலருக்கு முன்னாடி கொடுத்துறாரு, ஒரு சிலருக்கு இடையில கொடுக்கிறாரு, ஒரு சிலருக்கு கடைசியா கொடுக்கிறாரு. அப்ப மிதுன ராசிக்கு வந்த குரு பகவான் உங்க ராசி ஐந்தாம் இடமா பாக்குறதுனால புத்திர ஸ்தானத்தை பாக்குறாரு மெயினா. அப்ப துலா ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாசம் மூணாம் தேதிக்குள்ளார குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி நீங்க கோயில் கோயில் அலைஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்ல ஹாஸ்பிட்டல் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இதுக்காக வேண்டி நீங்க கோயில் கோயிலுக்கு பரிகாரங்கள் பூஜை புனஸ்காரங்கள் செய்துகிட்டு இருந்தாலும் சரி, நிச்சயமா நான் சொல்றேன் குரு வந்து அடுத்தபடி பாத்தீங்கன்னா மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வரதுக்குள்ளார நிச்சயமா உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியத்தை கொடுத்துருவாரு. நான் சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாசத்துக்குள்ளார. மாதம் மாதம் குழந்தை பாக்கியம் கொடுக்குமானா கிடையாதுங்க. குரு வந்து பார்த்தா புத்திர பாக்கியத்துக்கும் திருமணத்துக்கும் குரு தான் மெயினா அதிபதி. அவரு தான் உங்க ராசியை பாக்குறாரு. அஞ்சாம் இடம் அதுவும் புத்திர பாக்கியம் கண்டிப்பா பெருகும், கிடைக்கும். நீங்க பயப்பட வேண்டாம். நிச்சயமா அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆகும். சரிங்களா? அப்ப உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி அடுத்தது செவ்வாய் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பதிமூணு தேதி வரைக்குமே அண்ணன் தம்பிகளுக்குள்ளார, ரெண்டாவது சொந்த பந்தத்துக்குள்ளார, காசு பண விஷயத்துல, தொழில் விஷயத்துல, குறிப்பா கூட்டு தொழில்ல இதுல கொஞ்சம் கவனமா இருங்க.
ஏன்னா சிறுகுச்சி பல்லு உதவ குத்துன்னு சொல்ற காலம் போய் இப்ப தான் சொந்த பந்தமே எதிரி ஆயிட்டாங்கன்னு சொல்ற காலம் தான் இப்ப வந்துருச்சு. அதனால நான் என்ன சொல்றேன்னா, செவ்வாய்ன்றது சகோதரன், பொதுவா அண்ணன் தம்பினாலேயோ அக்கா தங்கச்சினாலேயோ தன் தாய் தந்தையினாலேயோ கூட ஏதோ ஒரு வகை கொஞ்சம் மனஸ்தாபங்கள் வரலாம். பதிமூணு தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா போங்க. அப்ப செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு பன்னெண்டுல இருக்கிறதுனால, ஏன்னா பன்னெண்டா அதாவது வந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் அவர் பன்னெண்டாம் இடத்துலதான் இருப்பார். பதிமூணாம் தேதி தான் அவர் வந்து பார்த்தா உங்களுக்கு உங்க ஜென்மத்தை உங்க ராசிக்கு வராரு. அதுக்கு மேலதான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். உங்க உறவுகளால பிரிஞ்சு குடும்பம் சேர்ற மாதிரி நட்பு பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். அப்ப செவ்வாய் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னா பதிமூணாம் தேதிக்கு மேலதான் சப்போர்ட் பண்ணுவார். சுக்கிர பகவான் ஆல்ரெடி உங்களுக்கு இந்த இடத்துல சூப்பரா இருக்கிறதுனால, அது குறிப்பு உங்க ராசிக்கு அதிபதி இருக்கிறதுனால இந்த செப்டம்பர் மாசம் முப்பத்தி ஒண்ணு வரைக்குமே உங்களுக்கு சூப்பரா தான் இருக்க போகுது. அதுல ரெண்டா நீங்க பிரிச்சுக்கோங்க. பதினாலு தேதி வரைக்கும் பார்த்தா தொழிலுக்கு சப்போர்ட் பண்றாரு, பதினாலு தேதிக்கு மேல பார்த்தா உங்க வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்றாரு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா குரு ஒன்பதுல இருக்கிறாரு. ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தா பாக்கியஸ்தானம். உங்க ராசிக்கு ஒன்பதுல குரு இருக்கிறார். பொதுவாக ஒருத்தருக்கு இடம் வாங்கணுன்ற ஆசை இருக்கும். ஒரு சிலருக்கு வாங்கிட்டு கிரையம் பண்ண முடியாம இருப்பீங்க. ஒரு சிலர் வீடு கட்டணும்னு ஆசை இருக்கும், கட்ட முடியாம தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல தள்ளி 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 போயிட்டு இருக்கும். இது எல்லாமே பார்த்தா நான் முன்னே சொன்ன மாதிரி குரு உங்களுக்கு மாறுறதுக்குள்ளார கண்டிப்பா உங்களுக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்துருவாரு. திருமண பாக்கியத்தை கொடுத்துருவாரு, புத்திர பாக்கியத்தை கொடுத்துருவாரு, வளர்ச்சி கொடுத்துருவாரு, வாழ்வாதாரத்தை மாத்தி கொடுத்துருவாரு. கண்டிப்பா பொறுமையா இருங்க, உங்களுக்கு நடக்கும். அதுக்காக வந்து முயற்சியிலும் எடுத்துக்கிட்டு இருங்க, சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா சனி ஆறுல இருக்கிறாரு, ரோக சனியா இருக்கிறாரு. ரோக சனியா இருக்கிறார் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும்ன்றது சனி பகவான் கூட மறைமுகமா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருந்தாரு. அவர் இப்போ வக்கரத்துல போய் இருக்கிறதுனால, ஏன்னா ஜூலை பதிமூணாம் தேதி வக்கரத்துக்கு போயிட்டாரு. அப்ப வக்கரத்துக்கு போன சனி பகவான் சப்போர்ட் பண்ணுவாருன்னு கேட்டா நவம்பர் இருபத்தி எட்டுக்கு மேலதான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாரு. அதாவது தொழில் விஷயத்துல நான் ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கிறேன், அதாவது ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன், ஆல்ட்ரேஷன் பண்ணலான்னு இருக்கிறேன், புதுப்பிக்கலாம்னு இருக்கிறேன், எனக்கு கடனுடன் வாங்கியாவது எனக்கு இது மாதிரி பண்ணலான்னு இருக்கிறேன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள் பண்ற மாதிரி இருந்ததுன்னா நான் சொல்றது ஒண்ணுதான். நவம்பர் இருபத்தி எட்டுக்கு மேல சனி பகவான் உங்களுக்கு வக்கரத்தில் இருந்து இயல்பு நிலைக்கு திருமண வாட்டி பண்ணனீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு நல்லா இருக்கும். அது போக பாத்தீங்கன்னா புதன் உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருக்கிறார், பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்கிறாரு. அதனால பார்த்தா கல்வி, கல்வி சார்ந்த தொழில் இதெல்லாமே உங்களுக்கு நல்லாதான் இருக்கும். தொழில் விஷயமா இல்ல, படிப்பு சார்ந்த விஷயம், அதாவது இடம் மாற்றக்கூடிய விஷயம், இது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு சக்சஸ் ஆகும். அப்ப பதினொன்னாம் இடத்துலன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து புதன் பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து நல்லா அந்த சப்போர்ட் பண்ணுவார்.
அதுக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துருவாரு. அப்ப பன்னெண்டாம் இடத்துக்கு வர புதன் பகவான் என்ன பண்ணுவாரு? கொஞ்சம் நம்ம மனசுக்குள்ளார கொஞ்சம் நிறைய குழப்பத்தை கொடுத்துருவாரு. பலன்களையும் கொடுப்பாரு, குழப்பத்தையும் சேர்த்து கொடுத்துருவாரு. அப்ப பதினஞ்சு தேதி வரைக்கும் பார்த்தா உங்களோட மைண்ட் கொஞ்சம் ஃப்ரீயா ரிலாக்ஸா இருக்கும். பதினஞ்சு தேதிக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் முடக்கமா இருக்கும். அவசரப்பட்டுட்டுமோ, பொறுமையா இருந்திருக்கலாமோ, இல்ல இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, இல்ல யாரு மேல செய்யலாம், யாரு பேரு மேல செஞ்சது நல்லா இருக்கும் அப்படின்ற கொஞ்சம் யோசனை வரும். உங்க சுய ஜாதகம் நல்லா இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி சூரியன் பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாரு. பதினொன்னாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால அதே மாதிரின்றது பார்த்தா உங்களுக்கு பதினாறு தேதி வரைக்கும் அவர் லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு சூரியன் பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்யலாம், ஆரம்பிக்கலாம், பண்ணலாம்னா பதினாறு தே தேதிக்குள்ளார நீங்க அந்த வேலையை ஆரம்பிங்க, உங்களுக்கு நிச்சயமா சக்சஸ் ஆகும். பதினாறு தேதிக்கு மேல நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா கொஞ்சம் அது பிரேக் ஆகி பிரேக் ஆகி தான் கொஞ்சம் போகும். ஏன்னா சூரியன் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா அது மறைவு ஸ்தானம். பன்னெண்டாம் இடம்ன்றதுல ஒரு கிரகம் வந்தா உட்காந்து வேலை செய்யாதுன்னு சொல்லுவாங்க. பன்னெண்டுல உட்காரக்கூடிய சூரிய பகவான் நம்ம கொஞ்சம் காலதாமதங்கள் படுத்துவான். ஒரு ரெண்டு மாசம் ஆகிறது மூணு மாசம் ஆகும், ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் ஆகுறது ஒரு எட்டு லட்ச ரூபாய் ஆகும், ஒரு நாலு நாள் முடிஞ்சிரும்னு சொல்ற மாதிரி ஒரு ஏழு நாள் ஆகும் இப்படி. அதனால முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன சொல்றேன்னா இப்ப முயற்சி எடுங்க, அந்த முயற்சிக்கு தகுந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? எது எப்படியோ துலா ராசிக்கு மொத்தத்துல இந்த மாதம் உங்களுக்கு சூப்பரா இருக்குதுன்றதுல மாற்றமே இல்லை. இது நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.